நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத ராசி அனந்த கோடி நமஸ்காரம். எல்லாம் வல்ல பரமேஸ்வர அனுகிரகத்தால நமக்கு எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப என்ன அப்படின்னா, நமக்கு லக்ஷ்மி குபேர கடாட்சம் நடக்கணும். எனக்கு எல்லா காரியத்திலையும் ஜெயம் உண்டாகணும் சார். நான் எடுத்தா ஜெயிக்கணும் சார். ரெண்டாவது, இப்ப இருக்கிற காலகட்டத்துல எங்க ஆத்துல பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அமெரிக்கால இருக்கா, பொண்ணு கூப்பிட்டா ஆத்துக்கு வரமாட்டேங்கிறா. ரெண்டாவது, பையன் ஃபாரின்ல போய் வேலை பார்க்குறான், ஆத்துக்கு வரமாட்டேங்கிறான். நாங்கள் இங்கே ஆத்துக்கு ராமலியா சம்பாதிச்சிருக்கோம், நான் எங்கள் மனசு நிம்மதி இல்லை. ரெண்டாவது, எங்கள் ஆத்துல பலவிதமான கஷ்டங்கள், கல்யாண பாக்கியம் வரல. எங்கள் ஆத்துல பையன் வேலைக்கு போக மாட்டேங்கிறான், தரித்திரம் தாண்டவம் ஆடுது, குழந்தைகள் படிக்க மாட்டேங்குது, மனசுல ஒரே கஷ்டம், வயசானவா இங்கே இருக்கா, அவளுக்கு என்னால் இது ஒத்துழைச்சி வேலை செய்ய முடியல, என் சரீரம் இடம் கொடுக்க மாட்டேங்குது, பலவிதமான பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், வேலை கிடைக்கலன்னு பெரிய ஏக்கங்கள், அப்புறம் மனசு தடுமாற்றம், குழந்தைகள் வந்து லவ் பண்றா, இதே மாதிரி பண்றா, அதே மாதிரி பண்றா, பல பிரச்சனைகள், கல்யாணம் கூடி வர மாட்டேங்குது, குழந்தை பிறக்கலை அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன வேணும், இது எதனால தீரும் அத்தனை பிரச்சனையும் அப்படின்னா, நீங்க பெரிய இதுக்கு முதல் மூலாதாரமே நம்ம மாத்துல முதல்ல மகாலட்சுமியுடைய அனுகிரகம் இருக்கணும். லக்ஷ்மி குபேரன் நிறைந்திருக்க வேண்டும். சரி மாமா, அவர் இல்லாட்டினாலும் எனக்கு கஷ்டங்கள்லாம் ஒரே தரியா ஒரே ஃபோர்ஸ்ல நிவர்த்தி ஆகணும். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஹோமந்தான், சத்ரு சம்கார ஹோமம். முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர்ல சத்ரு சம்கார ஹோமங்கள்லாம் பண்ணுவா. அதே போல எல்லா ஆலயத்திலையும் ஆத்துல பண்ணக்கூடாது, ஆத்துல போய் சத்ரு சம்கார ஹோமம்லாம் பண்ணக்கூடாது. என்ன அப்படின்னா ஆறு விதமான குணங்களை மாற்றக்கூடிய விஷயங்கள், அகோரமானது. சுவாமியுடைய வேல், சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்தவர்கள் முருகப்பெருமான். ஆறு முகங்கள், சுவாமியுடைய ஐந்து முகம், முருகனுடைய முகம் ஆறு. ஆறு முகமா இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த ஆறு விதமான குணங்களை, துர்க்குணங்களை ஆறு விதமான முகங்கள் மாற்றுகின்றது. அப்ப என்னென்ன அப்படின்னா, நமக்கு இப்ப இத்தனை பிரச்சனை சொன்ன பார்த்தீங்களா, அத்தனையும் அந்த ஹோமத்துல தவிடுபடி ஆயிடும்.
நீங்க அதை உறுதியா இருந்து பார்க்கலாம். என்ன எப்படி பண்ணணும் அதை அப்படின்னா, ஆத்துல நம்ம தனியா பண்ண முடியாது. கோவில்ல ஹோமம் பண்ணலாம், முருகப்பெருமானுக்கு பண்ண வேண்டும். முருகப்பெருமான் கையில் இருக்கும் வேல் தான் அத்தனை விதமான காரியங்களை ஜெயம் பண்ணி கொடுக்கும். சுவாமி என்னால் அவ்வளோ பெருசா போய் செய்ய முடியாது, நான் எங்க தனியா போய் ஏதான் இப்ப எப்படி பண்றது அப்படின்னா, பண்ற இடத்துல கலந்துக்குங்க. அங்க போய் நின்னுண்டு சும்மா நான் கலந்துட்டேன்னு சொல்லலாம் நிற்கக்கூடாது. அங்க பண்றா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுண்டு என்ன பண்ணணும் முதல்ல கேட்கணும். சுவாமி நான் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கலாமா அப்படின்னா, இப்போ சார் அவர் தான் பண்றார், நீங்க எப்படின்னா, ஒருத்தர் பண்றார் அப்படின்னா அவளோட பத்து பேர் கலந்துட்டாதான் இன்னும் பவர் அதிகம். ஒருத்தர் மட்டும் சத்திர சம்காரம் பண்றா மற்றவாள்லாம் கலந்து கூடாது அப்படின்லாம் கிடையாது. இப்போ ஒருத்தர் பண்றா அப்படின்னா பத்தாயிரம் ரூபா கொடுத்து அஞ்சாயிரம் ரூபா கொடுத்து பண்றா அப்படின்னா அவளோட நாலு பேர் வரா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். சத்ரு பகை கடிதல் என்று பெயர். அதே போல நிரந்தர ஸ்தானம், நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா ஆத்துல, அத்தனையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே ஹோமம் சத்ரு சம்கார ஹோமம். அம்மா இது எங்க எப்ப பண்றது அப்படின்னா, ஆடி மாசத்துல ஆடி கிருத்திகையில ரொம்ப வைபவம் ஜாஸ்தி. இருக்கிற கிருத்திகையிலேயே மிக சக்தி வாய்ந்தது ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைக்கு மகா பலன் உண்டு. என்ன அப்படின்னா, அம்பாலே சுவாமியோடு இருந்தது. பால பருவம், அம்மா மடியில உட்காந்துட்டு சாப்பிட்டுண்டு நிலா பார்த்து சாப்பிட்டவர் முருகப்பெருமான். ஓடி ஓடி வேடுப்பார். இந்த மாசம்தான் ஆடி கிருத்திகை. அதனால்தான் அம்பாளுக்கு உகந்து வரும் இந்த மாசத்துல. அவ்வளோ பிரியம். அப்படிப்பட்ட மாசம். இந்த மாசத்துல தான் குழந்தையா இருக்கட்டதான் நீங்க கேட்க முடியும். ரொம்ப பெரியவனா இருந்தா கேட்க முடியாது. அப்பா என்ன பண்றார், குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு எட்டாவது ஒன்பதாவது வரைக்கும் அவனை மிரட்டி கிரட்டி வளர்த்துன்னு வந்துருவார். பத்தாவது பாஸ் பண்ணிட்டு பதினொன்றாவது பண்ணான்னா கொஞ்சம் பேசுவான். காலேஜ் போயிட்டான்னா இவரை மதிக்கவே மாட்டான். பாப்பா அவன் வேலையை பார்ப்பா, ஒன்றும் தெரியாதும்பா. அப்ப பருவம் மாற மாற நம்மளுடைய கண்ட்ரோல் மாறி போயிடும். அதே போல நம்ம காரியம் நல்லா சக்சஸ் ஆகணும்னா முருகப்பெருமான்ட்ட ஆடி கிருத்திகையில குழந்தை ரூபம், குழந்தைகிட்ட எது கேட்டாலும் கொடுத்துருவோம் உடனே. முருகப்பெருமான் பக்தியா நீ கூப்பிட்டு வான்னு கூப்பிட்டேன்னு வச்சுங்களேன், உடனே ஓடி வருவான். வேலுண்டு வினையில்லை அப்படின்னு வேலோட வருவான். கையில் வேலடித்த கைவிடல் என்றான் அப்படின்னு ஒரு வாச்சகம் இருக்கு. கையில சத்தியம் பண்ணி குடுத்துட்டு போயிடுவான், நான் உன்னை காப்பாத்தினேன்டான்னு. நம்ம பக்திக்கு பக்கத்திலே வந்து உட்காந்துப்பான்.
இந்த பிரச்சனைகளை தீர்க்கணுமாமா அப்படின்னா சத்ரு சம்கார ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஆடி கிருத்திகை அன்னைக்கு சத்ரு சம்கார ஹோமம் எங்க பண்றான்னு கேட்டுக்குங்க. அங்க பண்ற இடத்த உங்களுக்கு கேட்டேன்னா அங்க ஃபோன் பண்ணி கேட்டு நேர போகணும். அங்க பூஜையில போய் கலந்துண்டு உங்க பிரார்த்தனைகளை அங்க நிறைவேற்றுங்கள். அந்த அபிஷேகம் முடிகிற வரைக்கும் அங்கதான் இருக்கணும். ஹோமம் முடிகிற வரைக்கும் அங்க உட்காந்துட்டு முருகப்பெருமானை பார்த்து தரிசனம் பண்ணணும். அங்க போய் உட்காந்துட்டு நம்ம கஷ்டத்தை சொல்ல போக அங்க ஃபோன் செல்லெல்லாம் சைலண்ட்ல வச்சிருங்க. அங்க முருகனுடைய ஞாபகார்த்தம் தான் இருக்கணும். ஃபோனே பேசக்கூடாது. கோவிலில் போய் தயவு செய்து ஃபோன்லாம் பேசாதீங்க, பக்தி மாறி போயிடும். ஏன்னா அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கையில் செல்லு வச்சுன்னு கோயிலுக்கு போகிறோம். ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ செல்லுலாம் கிடையாது. ஆற்றுல ஃபோன் இருக்கும், ஆற்றுல மணி அடித்தா தான் தெரியும். ஆனால் கோவிலுக்கு ஃபோன் எடுத்துன்னு இல்லை. இப்போ கோவிலுக்கு ஃபோன் எடுத்துன்னு போகிறோம். தயவு செய்து சைலண்ட்டில் போட்டுன்னு போங்க சுவாமிகிட்ட. ஏன்னா யார் சிந்தனையும் நம்மளால் கிடக்கூடாது. நீங்கள் இந்த சத்ருசம்கார ஹோமத்தில் கலந்துக்கும் போது நீங்கள் ஃபோன்லாம் பேசாமல் அழகாக அந்த ஒன்றரை மணி நேரமும் ரெண்டு மணி நேரம் அந்த சுவாமிகிட்ட பக்தியாக நீங்கள் எதை ஸ்திரமாக கேட்கல. எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா சர்வ கஷ்டமும் நிவர்த்தி பண்ணணும். எல்லாத்துக்கும் ஒரே ஹோமம் இதுதான். இந்த ஹோமத்துக்கு வருஷத்துல ஒரு நாள் அங்கே போய் கலந்துண்டு முருகப்பெருமானுடைய அனுகிரகத்துல எல்லா விதமான கஷ்டம், நான் சொன்ன பார்த்தீங்களா நமக்கு எத்தனை கஷ்டம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, நான் இப்போ சொன்ன கஷ்டத்தோட பல பேருக்கு பல மீறின கஷ்டங்கள்லாம் இருக்கு. அனைத்து விதமான கஷ்டங்களையும் முருகப்பெருமானுடைய சத்ரு சம்கார ஹோமத்திலே கலந்து கொண்டு எம்பெருமானுடைய அனுகிரக பாத்திரமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.